கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உயிருள்ள விசுவாசம் கர்த்தருடைய வார்த்தையை நம்பி பாவத்தை விட்டு விலகும். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். ஆகையால் நீங்கள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லதாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த சிறிய வசனத்தில் யாக்கோபு மூன்று முக்கியமான பதங்களை பயன்படுத்துகிறார். ஒன்று அழுக்கு, ஸ்டெயின். நம்முடைய துணி, நம்ம போட்டிருக்கிற உடைகள் எப்படி கரைப்படுதோ அதே மாதிரி நம்முடைய ஆத்துமாவும் கரைப்படுது. இந்த வெளி உலகத்தில் இருக்கிற பாவம், நம்மை சுற்றியுள்ள மனிதர்களை நாம் கூர்ந்து கவனிக்கும்போது அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற தீய செயல்கள், இந்த உலக மனிதர்கள் நம்மிடத்தில் நடந்து கொள்வதன் மூலமாக நமக்குள்ளாக இருக்கின்ற பாவ சுபாவத்தினால் வெளிப்படும் சிந்தனைகள், செயல்கள், இது எல்லாமே நம்முடைய ஆத்துமாவை கரைப்படுத்துது. அதுதான் பாவ அழுக்கு என்று யாக்கோபு கூறுகிறார். இரண்டாவது வார்த்தை துர்க்குணம், கொடிய துர்க்குணம் என்று பயன்படுத்துகிறார். இந்த ஆத்துமா பாவத்தினால் கரைப்படும் போது, நம்முடைய ஆத்துமா பாவ அழுக்கு நிறைந்ததாக இருக்கும்போது நமக்குள்ளாக இருந்து துர்க்குணம் வெளிப்படுகிறது. அதாவது செய்யக்கூடாததை நம்ம செய்கிறோம், பேசக்கூடாததை பேசுகிறோம், சிந்திக்கக்கூடாததை சிந்திக்கிறோம். ஆகையினாலே என்னுடைய விசுவாசத்தின்படி நான் செயல்படாமல் வாழாமல் நான் இந்த உலக பாவ வழக்கத்தின்படி வாழ்கின்றேன். இதுதான் யாக்கோபு துர்க்குணம் என்று சொல்றார். மாறாக நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்? சாந்தமாய் இருக்க வேண்டும் என்று அவர் கூறுகிறார். சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர் கூறுகிறார். அதன் பொருள், வீணான பேச்சுகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. சண்டைகள், வாக்குவாதங்கள், கோபம் ஆகியவற்றை நம்ம தவிர்த்து நன்மையானவற்றை செய்ய, நன்மையானவற்றை சிந்திக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு சிறந்த உதாரணம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் இந்த பூமியிலே மனு உருவேற்று வந்தபோது அவர் சாந்த சொரூபியாய் காணப்பட்டார். அவருடைய செயல்கள் ஒவ்வொன்றும் பிதாவின் அன்பை மனிதர்களுக்கு வெளிப்ப வெளிப்படுத்தியது. அவர் அனாவசியமாக கோபப்படவில்லை. அவர் தேவையற்ற வார்த்தைகளை பேச கிடையாது. அவர் பொறுமையோடு இருந்தார். அவர் எப்போதும் பிறரது கஷ்டங்களுக்கு செவி கொடுக்கிறவராகவும், ஒருவருடைய இருதயத்தை நன்றாக புரிந்து கொள்கிறவராகவும், பாவத்தை விட்டு விலகுகிறவராகவும் காணப்பட்டார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியை வைத்து சென்று இருப்பதனால கிறிஸ்துவுக்காக வாழ்கின்ற நாம் இப்படிப்பட்ட பாவ காரியங்களை விட்டு சாந்தத்தை தரித்து கொள்ள வேண்டும். இப்போ நான் சாந்தமாக இருக்கணும்னா அதற்கு எனக்கு எங்கேருந்து பலன் கிடைக்கும்? What will be the source for my meekness or humility? அதுதான் அவர் சொல்கிறாரு. உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமை உள்ளதாயும் இருக்கிற வசனத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இந்த உலகம் எனக்கு நிறைய காரியங்களை கற்றுக் கொடுக்குது, கடவுளுடைய வசனம் எனக்கு நிறைய காரியங்களை கற்றுக் கொடுக்குது. இந்த உலகம் பாவத்தை எனக்கு கற்றுக் கொடுக்குது, கடவுளுடைய வசனம் பரிசுத்தத்தை எனக்கு கற்றுக் கொடுக்குது. ஆகையினால நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் கர்த்தருடைய வசனத்திற்கு செவி கொடுத்து உலக வசனங்களை, அதாவது உலகம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற காரியங்களை விட்டு விலக வேண்டும். இந்த உலக மனிதர்களை பார்த்தோ இந்த உலக வழக்கத்தின்படி நாம் வாழ்வோம் என்றால் நாம் பாவம் செய்து விடுவோம். ஆனால் கடவுளுடைய வசனத்தின்படி நாம் வாழும்போது நாம் பாவம் செய்வதில்லை. அதே போல் நாம் நம்முடைய உள் உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் இடம் கொடாமல் கர்த்தருடைய வசனத்திற்கு இடம் கொடுக்க வேண்டும். இந்த உலகம் நம்முடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தக்கூடாது. கடவுளுடைய வசனம் நம்முடைய உணர்வுகளை நேர்த்தியாக கையாள நமக்கு உதவ வேண்டும். எனவே பிரியமானவர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த உலகம் நம்ம பாதிக்குது. இந்த உலகம் நம்மை பாதிக்கும் போது நம்முடைய ஆத்துமா கரைப்படுகிறது. அந்த ஆத்துமா கரைப்படாமல் பரிசுத்த வசனம், தேவனுடைய வசனம் நம்மை பாதுகாக்கிறது. அந்த தேவனுடைய வசனத்தை ஏற்றுக்கொண்டு அந்த தேவனுடைய வசனத்திற்கு நாம் தாழ்மையாய் கீழ்ப்படியும் போது பாவத்தை நம்மால் மேற்கொள்ள முடியும். உயிருள்ள விசுவாசம் கர்த்தருடைய வசனத்தை நம்பி பாவத்தை மேற்கொள்ளும். அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தையும் கிருபையும் கர்த்தர் நமக்கு கொடுப்பாராக. ஆமென்.